Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய காலை தியானத்திற்காக தானியேலின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 23வது வசனம். தானியேல் 9:23. நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. தானியேலை பார்த்து தூதன் வந்து சொல்லுகிறார், நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. இந்த நாள் நம்முடைய தியானத்திற்கான ஒரு தலைப்பு, ஜபித்தால் உடனே பதில் கிடைக்க என்ன செய்ய வேண்டும்? முழங்கால் போட்ட உடனே பதில் கிடைக்கணும்னா என்ன செய்யணும்? இது தானியேலுடைய வாழ்க்கையில சாத்தியமான ஒரு காரியமாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு அநேக நேரங்களில் நாம் ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஜெபித்து கொண்டே இருக்கிறோம். மணிக்கணக்காய் ஜெபிக்கிறோம், நாள் கணக்காய் ஜெபிக்கிறோம், வருஷ கணக்காய் ஜெபிக்கிறோம். அற்புதம் நடக்கலையே, ஜெபம் கேட்கப்படலையே, வேண்டியபடி வாழ முடியலையே, ஆமேன், விரும்பினதெல்லாம் பெற்றுக்கொள்ளலையே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஏன் why my prayer are not answered? ஏன் என்னுடைய ஜெபம் is not answered? ஏன் என்னுடைய ஜெபம் கேட்கப்படவில்லை என்றால் தானியேலுடைய வாழ்க்கையில் அதற்கு ரொம்ப பதில் இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, முழங்கால் போட்டு ஜெபம்னு ஆரம்பிச்சாராம், உடனே கட்டளை வெளிப்பட்டது, உடனே தூதன் அங்கிருந்து வந்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். அப்படியானால் அது என்ன ஒரு அனுபவம்? மேலே வாசிக்கிறோம், நீ மிகவும் பிரியமானவன், நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின உடனே கட்டளை வெளிப்பட்டது. அப்போ முதல் காரியம் நீங்க தெரிந்து கொள்ள வேண்டுமே ஆனால், நீங்க உங்க ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு உடனே உங்களுக்கு அற்புதம் தரணும்னா நீங்க ஆண்டவருக்கு மிகவும் பிரியமானவராக இருக்க வேண்டும். ஆண்டவரை எந்த விதத்தில் பிரியப்படுத்த வேண்டுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பிரியப்படுத்துகிற நபராக உங்கள் நடவடிக்கை செயல்கள் ஆண்டவரை பிரியப்படுத்துமே ஆனால் நீ வேண்டிக்கொள்ள தொடங்கின உடனே கட்டளை என்ன செய்யும், உங்களுக்கு வெளிப்படும் என்று இதிலிருந்து நாம் பார்க்கிறோம். இன்னும் தானியேலுடைய வாழ்க்கையை இருந்து நாம் பார்ப்போமே ஆனால் தானியேலுடைய லைஃப் ரொம்ப முக்கியமானதுங்க. ஒரு ஜெபம், ஒரு மனிதனுடைய ஜெபம் கேட்கப்படுவதற்கு அவனுடைய வாழ்க்கை முறை ரொம்ப அவசியமான ஒரு காரியம். யாருடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்பார்? ஒரு பரிசுத்தவானுடைய ஒரு ஜெபத்தை தான் ஆண்டவர் கேட்பார். இவர் 50 வருஷம் ஊழியம் செய்கிறார், அவருடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்பார் என்று அல்ல. இவர் ஒரு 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 வயது மூத்தவர், அவருடைய ஜெபத்தை கேட்பார் என்ற அர்த்தம் இல்லைங்க. ஒரு பரிசுத்தவானுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்பார். தானியேல் ஒரு பரிசுத்தவான். சொல்ல போனால் 6ஆம் அதிகாரத்தில் வாசித்தால் அவரிடத்தில் ஒரு குற்றமும் காணப்படவில்லை என்று வாசிக்கிறோம். அவரை குற்றம் கண்டுபிடிப்பதற்காக எவ்வளவு பிரயாசப்பட்டார்கள், ஆனால் அவரிடத்திலே ஒரு குற்றமும் காணவில்லை என்று வாசிக்கிறோம். தானியேலிடத்துல குற்றம் கண்டுபிடிப்பதற்கென்று தேடி தேடி காத்து கிடந்தார்கள், ஒரு குற்றத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்படியானால் தானியேல் மிகவும் உண்மையுள்ளவராக மிகவும் பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார். பாருங்க, தனிப்பட்ட விஷயத்துல கூட ராஜாவின் ஆகாரத்தினாலே என்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று சொல்லி தானியேல் தன்னை காத்து கொண்டதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, ஜெபம் கேட்கப்படுவதற்கு நம்முடைய பரிசுத்த ஜீவியம் கை கொடுக்கிறது. நீங்கள் உண்மையுள்ள ஜீவியம் செய்தால், கர்த்தருக்கு பிரியமான ஜீவியம் செய்தால், மனசாட்சிக்கு பயந்து நீங்கள் வாழ்வீர்களே ஆனால் நிச்சயம் உங்களுடைய ஜெபத்தை உடனே ஆண்டவர் கேட்பார். ரொம்ப நாள் காலதாமதம் பண்ணவே மாட்டார். இன்னைக்கு காலையில் அதிகாலையில் ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கும் போது நான் அதைத்தான் சொல்லி கொண்டிருந்தேன். ஆண்டவரே, எனக்கும் உமக்கும் ஒரு நெருக்கமான உறவு எனக்கு வேண்டுமே ஆண்டவரே, அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்ன பொழுது தானியேலுடைய காரியத்தை கர்த்தர் எனக்கு உணர்த்தினபடியினாலே இன்னைக்கு உங்களோடு அதை நான் முன்வைக்கிறேன் எனக்கு அன்பானவர்களே. அப்போ தேவன் நம்முடைய ஜெபத்தை உடனே கேட்பதற்கு முதல் காரியம் நாம் அவருக்கு பிரியமாய் இருக்க வேண்டும். ரெண்டாவது, நம்முடைய லைஃப் ஸ்டைல் அது சரியானதாக இருக்க வேண்டும், அது பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும். மூன்றாவது காரியம், நம்முடைய ஜெப முறை என்பது ரொம்ப முக்கியமான காரியம். தானியேலுடைய வாழ்க்கையில ஜெப முறை என்ன? அதில் தானியேல் 6:10 நீங்கள் வாசித்தால் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் சில காரியங்கள். ஒன்று, வழக்கத்தின்படியே ஜெபம் பண்ணினார். தானியேலுக்கு ஜெபம் என்பது ஒரு வழக்கமான ஒரு காரியமாய் காணப்பட்டது. அது ஒரு நிரந்தரமான அவருடைய ஷெட்யூல்ல ஒரு முக்கியமானதாக இருந்தது. அனுதினமும் செய்யப்பட்டது. அனுதினமும் 3 வேளை அவர் ஜெபம் செய்தார் என்று வாசிக்கிறோம். இன்றைக்கு நம்ம திடீர்னு ஜெபம் பண்றோம், திடீர்னு உபவாசம் போடுறோம், திடீர்னு ஆண்டவருடைய பாதத்துல காத்திருக்கணும்னு நினைக்கிறோம். அதனால நம்ம உடனே பெற்றுக்கொள்ளலாம்னு நினைச்சா அப்படி இல்லை. தானியேலுக்கு நிரந்தரமான ஒரு ஜெபம் இருந்தது. ஆகையினால் ஆண்டவருக்கு தெரியும், இவன் என்னுடைய ஜெப வீரன், இவன் டெய்லி என்னை வந்து சந்திக்கிறவன், இவன் என்னுடைய Regular Customer. பாருங்க, ஒரு வியாபாரி தன்னுடைய ரெகுலர் கஸ்டமருக்குன்னு சில பொருட்களை வைத்திருப்பார். புதுசா யாராவது போனா இல்லைன்றுவாரு, ஆனால் ரெகுலர் கஸ்டமருக்குன்னு வைத்திருப்பார் பாருங்க. அதே போலதாங்க தானியேல் ஆண்டவருடைய ரெகுலர் கஸ்டமருங்க. ஆகையினால ஆண்டவர் அவனுக்கு உடனே அற்புதம் செய்தார். ரெண்டாவது, முழங்கால் படியிட்டு ஜெபித்தார் என்று வாசிக்கிறார். ஜெபத்திற்கு ஒரு மரியாதை இருக்க வேண்டும், ஜெபத்திற்கு ஒரு ரெஸ்பெக்ட் இருக்க வேண்டும். இன்றைக்கு எப்படினாலும் ஜெபம் பண்ணலான்னு ஜனங்கள் ஜெபம் பண்றாங்க. முழங்கால் படியிட்டு தானியேல் ஜெபித்தார். இவைகளின்படி நீங்களும் ஜெபிப்பீர்களே ஆனால் நீங்கள் வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே உங்களுக்கு கட்டளை வெளிப்படும். ஜெபத்தினாலே நீங்கள் எதையும் நீங்கள் எளிதில் சாதிக்க முடியும். இவ்வாறு தானியேலை போல ஜெபித்து பாருங்கள். அவருக்கு பிரியமானவர்களாய் இருங்கள். ஆமென், ஸ்தோத்திரம். வாழ்க்கையில பரிசுத்தமாய் இருங்கள். குற்றமற்ற ஜீவியம் செய்ய பிரயாசப்படுங்கள். வழக்கமாய் ஜெபம் பண்ணுங்கள். முழங்காலில் இருந்து ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். இவர்கள் கற்றுத்தந்த அந்த ஆலோசனைக்காய் இதை கேட்கிற ஆயிரக்கணக்கான ஜனங்கள் பயனடைந்து ஆண்டவரே தங்களுடைய வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்ள, ஜெபத்தின் ஆண்டவரே முறையை மாற்றிக்கொள்ள கிருபை செய்வீராக. தேவனிடத்திலே ஜெபித்து எதையும் பெற்றுக்கொள்ள தானியேலை போல அவர்களுக்கு நீர் உதவி செய்யும். அவருடைய வாழ்க்கை வெற்றியுள்ளதாய் அமையட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.